உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இறுதி பிரச்சாரம் இன்று முடிவெற்றிருக்கிறது. யாழ் நகர பகுதியில் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை இன்று மேற்கொண்டிருந்தார். பல்வேறுபட்ட கடைகள், அதே மாதிரி உடுப்பு புடவைகள், சந்தை, பேருந்து நிலையம், அதே மாதிரி வைத்தியசாலையினுடைய முன்வீதி, அதே மாதிரி பூபாலசிங்கம் புத்தகசாலை, இப்படி எல்லா பகுதிகளிலும் முடிந்தவரை தன்னுடைய பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். அந்த பிரச்சார நடவடிக்கைகளின் பின்னர் நிறைய மக்களை சந்தித்த விஷயம் கூட இடம்பெற்றிருந்தது. அதே போல நிறைய மக்கள் அவருக்குரிய ஆதரவினை வந்து தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஆதரவின் அடிப்படையில் எல்லாருமே நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் நாங்கள் ஆதரவு கரம் கொடுப்போம் என்றும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கே நாங்கள் வாக்களிப்போம் அப்படி என்று சொல்லி எல்லாருமே தெரிவித்த ஒரு விஷயத்தை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அங்கே வந்து பொன்னாடை போர்த்தி மக்கள் இன்முகத்துடன் அரவணைத்து வரவேற்றதையும் கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. எல்லாருமே வந்து அவரை அன்போடு அரவணைத்து வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்றிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய அத்தனை மக்களும் அத்தனை உடுப்புடவை கடையாக இருக்கலாம், அல்லது வந்து சந்தையாக இருக்கலாம், அல்லது பேருந்து நிலையமாக இருக்கலாம், அல்லது வைத்தியசாலையினுடைய மின் வீதியாக இருக்கலாம், எல்லா இடமே நின்ற மக்கள் அவரை வந்து அன்போடு வரவேற்றிருந்தார்கள். அதே போல அவரிடம் வந்து ஏற்கனவே ஒரு சில இடங்களில் முரண்பட்டது போல யாழ்ப்பாண சந்தை பகுதியிலும் வந்து ஒருவர் தன்னை பெரியவராக்கி கொள்வதற்காக முரண்பட்டிருந்தார். நீங்கள் பாராளுமன்றம் சென்றால் முன்னாள் போராளிகளுக்கு அல்லது இந்த போரால் வந்து அங்கவீனமானவர்களுக்கு என்ன செய்வீர்கள் என்று இதனுடைய அத்தனை விளக்கமும் டாக்டர் அர்ச்சுனா ஏற்கனவே சொல்லினார். அந்த குறிப்பிட்ட சகோதரன் அவரை பின்தொடரவில்லை அல்லது அவருடைய கருத்துக்களை வந்து கேட்கவில்லை, என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடன் கேட்ட கேள்வி, நீங்கள் வந்து எப்படி என்ன செய்ய போகிறீர்கள் அங்கவீனமானவர்களுக்கு அல்லது போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கேட்டிருந்தார். அதுக்கு தெளிவான விளக்கம் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சார நடவடிக்கை அல்ல பரப்புரை நடவடிக்கை முடிந்ததுக்கு அப்புறமாக எங்களுடைய யூடியூப் சகோதரர்கள், அதாவது வந்து வலியொலி நண்பர்கள் கேட்ட கேள்விகளுக்கு முற்றவெளியில வச்சு அவர்கள் கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து தெளிவாகவும் தங்களுடைய இறுதி வீடியோ இன்று, அதாவது இந்த தேர்தல் சம்பந்தமான இறுதி வீடியோ இன்று நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனாவும் சகோதரி கௌசல்யாவும் வந்து தெளிவாக கொடுத்திருந்தார்கள். அதில் வந்து கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே தெளிவான பதில் கொடுக்கப்பட்டிருந்தது. சகோதரி கௌசல்யா கூட நான் இன்றோடு அண்ணாவோடு நின்று பரப்புரை செய்ததுக்கு அப்புறமாக தான் இனி தன்னுடைய வீடியோ லைவ் வீடியோ வந்து நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்ற விஷயத்தையும் சகோதரர்கள், அதாவது இந்த வலையொலி நண்பர்கள், தயவு செய்து எல்லா விதமான பகிர்வுகளை நீங்கள் பகிர்கிறீர்கள். ஒரு சிலர் வந்து அதனை வந்து திரிவுபடுத்தி பகிர்கிறீர்கள். ஒரு சில காட்சிகளை மட்டுமே கட் பண்ணி அதனை மட்டும் நீங்கள் பகிர்கிறீர்கள். அவ்வாறான விஷயங்களில் வந்து ஈடுபடாதீங்கோ. நீங்கள் ஒரு வளர்ந்து வருகிற ஊடகம், வளர்ந்து வருகிற நண்பர்கள், அதுபோல இன்னும் ஒரு சில வருடங்களில் நீங்களும் பெரிய முதலாளிகள் ஆகிவிடுவீர்கள். அதனால் இப்படியான விஷயங்களை செய்யாமல், உங்களுடைய தனிநபர் வருமானத்துக்காக செய்யாமல், தயவு செய்து சரியான கருத்துக்களை மக்களிடம் சரியாக கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் அப்படின்றத வந்து சகோதரி கௌசல்யா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதே போல தான் கடந்த நேற்று முன்தினம் அன்னைக்கு சாவகச்சேரி பகுதியிலேயும் வந்து அங்கு கூடியிருந்த சகோதரர்கள், நண்பர்கள், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் இதே கருத்தினை இந்த வலையொலி சகோதரர்களிடம் தெரிவித்திருந்தார்கள். தயவு செய்து உங்களுடைய சுயலாபத்துக்காக நீங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கோ அல்லது வந்து வேறு யாருக்காக தேவையில்லாத விஷயங்களை பகிராமல் உண்மையான விஷயத்தை உண்மையாக பகிருங்கள். அப்பொழுதுதான் வந்து அந்த கருத்துக்கள் வந்து சரியான வகையில் சென்றடையும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சாவகச்சேரியில் பகுதியில் நின்ற இளைஞர் சொல்லியிருந்தாங்க. அதை தான் நின்ற சகோதரி கௌசல்யாவும் சொல்லியிருந்தார். தான் வந்து வெற்றி பெறுவனா தோல்வி அடைவனா அதுக்கு பிரச்சனை இல்லை, டாக்டர் அர்ச்சுனாவை வெற்றி பெற வையுங்கள். அவர் மீது 18 வழக்குகள் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் 2 வழக்குகள் வரப்போவதாக தான் கேள்விப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அது என்ன, அது சம்பந்தமான பூரண விளக்கங்களை டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது வந்து சகோதரி கௌசல்யாவோ கொடுக்கவில்லை. அது சில வேளைகளில் தனிப்பட்ட ரீதியான வழக்காக இருக்கலாம், அல்லது வந்து சமூகம் சம்பந்தமான வழக்கோ என்ன என்று தெரியவில்லை. ஆனால் அது சம்பந்தமான எந்த ஒரு விளக்கத்தையும் வந்து சகோதரி கௌசல்யாவோ அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவோ வந்து கொடுக்கவில்லை. அது வந்து காத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். அது என்ன வழக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, டாக்டர் அர்ச்சுனாவிடம் எங்களுடைய வலையொலி சகோதரர்கள் கேட்ட கேள்விகள் எல்லாவற்றுக்கும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். நான் இதுவரை காலமும் அவ்வளவுக்கு அவ்வளவு போராட்டங்களை சந்திருக்கேன். கிட்டத்தட்ட 180 நாட்களை தாண்டி விட்டது. 6 மாதங்களை தாங்கி நான் மக்களுக்காக நான் சேவை செய்திருக்கிறேன். மக்களுக்காக என்னால் முடிஞ்ச வரை நான் அவர்களுக்கு போராடி இருக்கிறேன். அவர்களுக்காகத்தான் இந்த தேர்தலையும் வந்து நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அதனால் மக்களாகிய நீங்கள் தயவு செய்து என்னை பாராளுமன்றம் செல்ல அனுமதித்தால் நான் என்னென்ன விஷயங்கள் செய்வேன் அப்படின்ற எல்லாமே எங்களுடைய வலையொலி சகோதரர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. அதே போல இன்னும் ஒரு விஷயம், அதாவது இந்த வலையொலி நண்பர்கள், நிறைய நண்பர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை நம்பி இன்று வலையொலி ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் ஊடாக தாங்கள் வருமானம் ஈட்டி தாங்களும் ஒரு முதலாளியாக வேண்டும் அப்படி என்று சொல்லி நிறைய நண்பர்கள் வலையொலி ஆரம்பித்திருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா போராட்ட சாவகச்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது அவர்களுக்கு ஆதரவாக அன்று கரம் கொடுத்த ஒரு சில வலையொலி நண்பர்கள் இன்று பெண்ணம் பெரிய ஒரு சேனல், அதாவது யூடியூப் சேனலை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு எதிராக ஒரு சிலர் இருந்தாலும் ஒரு சிலர் அவருக்கு ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். தற்பொழுது நிறைய யூடியூப் நண்பர்கள் ஒரு சில பழையவர்களை தவிர புதிய புதிய யூடியூப் சகோதரர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முழு பரப்புரையையும் மக்களிடையே, அது புலம்பெயர் தேசமாக இருக்கலாம், உள்ளூராக இருக்கலாம், முழு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்த பெருமை வலியொலி சகோதரர்களை சாரும். அதற்கு டாக்டர் அர்ச்சுனா தன் நன்றி கடனாக அவர்களுக்கு எல்லாமே நான் வந்து நிச்சயமாக ஒரு ஊடகத்தினை உருவாக்கி, தான் வந்து பாராளுமன்றத்தில் வெல்கின்ற பொழுது ஒரு ஊடகத்தை உருவாக்கி அவர்களுக்கு சார்பாக அல்லது அவர்களையும் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் வைப்பதற்கு தன்னால் ஆன முயற்சிகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி தான் பாராளுமன்றம் சென்றால் தன்னுடைய ஊசி சின்னத்தினுடைய உடுப்பு, அதாவது டிஷர்ட்டை போட்டு அங்கே மக்களுக்காக பணி செய்கின்ற இளைஞர்களை வேலை கமர்த்தி அவர்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் கொடுத்து மக்களின் குறைகளை கண்டுபிடித்து என்னென்ன குறைகள் இருக்கிறது, அந்த குறைகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம், இதுக்கு என்னென்ன தீர்வு இருக்கிறது, அது பற்றிய முழு விஷயங்களையும் வந்து நான் செய்வேன் அப்படின்ற விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய இன்றைய பாராளுமன்ற தேர்தலுக்கான இறுதி வீடியோவில் சொல்லியிருக்கிறார். அதே போல சகோதரி கௌசல்யா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. டாக்டர் அர்ச்சுனா 180 நாட்கள் 6 மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒழுங்கான உறக்கம் இல்லை, ஒழுங்காக ஒரு இடத்தை படுக்க முடியவில்லை. வாகனம் காரில் எடுத்தீங்கன்னு சொன்னால் காரில் வந்து உடுப்புகள்ல இருந்து, சட்டி பானையில இருந்து, அடுப்புல இருந்து, அதே மாதிரி விம் ஷாப், அதாவது வந்து சட்டி பானை கழுவுற மருந்துல இருந்து எல்லாமே காரில் கொண்டு ஒரு நாடோடி மாதிரி சுற்றி வந்து திரிந்திருக்க ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாது. என்னன்னு சொன்னால் சில வேளைகளை தான் கூட அழைப்படுத்தி டாக்டர் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டால் இடம் சொல்ல மாட்டார். என்னன்னு சொன்னால் அதுவாக கூட ஃபோனை ரெக் பண்ணி எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிச்சாலும் என்பதற்காக பயந்து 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 ஓடி இந்த தேர்தலை இங்கண்டு தேர்தலில் இன்று வரை தன்னுடைய பிரச்சாரத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. இனி வெற்றி தோல்வி அப்படின்றது மக்களுடைய கைகளில் இருக்கிறது. அதே போல் ஒரு சில பெரிய யூடியூபர்ஸ் அரசாங்கத்துக்கு தமிழ் யூடியூபர்ஸ், அதாவது தமிழ் வலையொலி நண்பர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக நேற்று இல்லை நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சில முஸ்லீம் சகோதரர்களிடம் வந்து பேட்டியை எடுத்து அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு சார்பாக தன் யாழ்ப்பாண மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற பரப்புரையை வெளியிட்டிருந்தது கூட ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்று சொன்னால் குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் அல்ல, அவர் மட்டக்களப்பை சேர்ந்தவர். அவருக்கு மட்டக்களப்பில் கூட என்ன நடக்குதுன்றது தெரியாது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தான் செய்வதாகவும் ஒரு சிலரை அதை வந்து ஒழுங்குபடுத்தி அவர்களிடம் இடம் மட்டுமே கேள்வியை கேட்டிருக்கலாம். அல்லது வந்து குறிப்பிட்ட சகோதரர் அங்கே தமிழர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக கரமம் கொடுத்து ஆதரவாக சொல்லியிருந்தாலும் அதனை வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கலாம். என்னன்னு சொன்னால் அவர் வந்து ஏற்கனவே அரசாங்கத்திடம் பணம் வாங்கி செயற்படுகின்ற பொழுது அந்த வலியுறுத்தி நண்பருக்கு அந்த அரசாங்கத்து சார்பான பரப்புரையை மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் அவர் அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கே அநேகமான மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நாங்கள் ஆதரவு கரம் கொடுப்போம் அப்படின்றதான் சொல்கிறார்கள். அதே போல் வேறு இன்னும் ஒரு சகோதரர் வந்து அங்கே யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டி எடுத்திருந்தார். ஒரு சில இடங்களில் வந்து தாங்கள் அனுரவுக்கு ஆதரவு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் மிச்ச எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் நாங்கள் ஆதரவு கரம் கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி புலமை தேசத்தில் இருக்கின்ற எல்லாருமே அநேகமாக 100க்கு 80-90 வீதமான மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுப்போம். எங்களுடைய அங்கே இருக்கின்ற சகோதரர்கள், எங்களுடைய குடும்பங்கள், எங்களுடைய குடும்பத்தை உறவுகள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் ஆதரவு கரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இங்கிருப்பவர்களும் அநேகமானோர் அவர் தான் சொல்கிறார்கள். ஆனால் இது தேர்தல், ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உரிமை. தாங்கள் யாருக்கு வாக்களிக்கணும் யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்ற எல்லாமே ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உரிமை. நாளையோ நாளை மறுதினம்தான் இதற்கான சரியான தீர்வு தெரியும். 15ஆம் தேதி யார் வெல்வார் யார் வெல்ல போகிறார் அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேணும். ஆனாலும் டாக்டர் அர்ச்சுனா வெல்ல வேண்டும் அப்படின்றது வந்து நிறைய மக்கள் அவருக்கு குரல் கொடுக்கிற மக்களுடைய ஒரு எண்ணக்கருவாக இருக்கிறது. அல்லது அவர் வெல்ல வேணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்திப்பவர்கள், நேர்த்திக்கடன் வைத்திருப்பவர்கள், தாங்கள் கோயிலில் மொட்டை அடிக்கிறோம், கோவிலில் காவடி எடுக்கிறோம் எப்படி சொல்லி இருக்கின்ற நண்பர்களை கூட பார்த்துருங்க. அதை விட புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள் அழுகிறார்கள், டாக்டர் அர்ச்சுனா அந்த தம்பியை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க, அவரை கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லி அவருக்காக அழுபவர்கள், அவருக்காக குரல் கொடுப்பவர்கள், கண்ணீர் விடுபவர்கள், கடவுளை வேண்டுபவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா எவ்வளவோ துரோகம், எவ்வளவோ எதிர்ப்பு, எவ்வளவோ வீண்பலி, எவ்வளவோ கேவலமான பேச்சுக்கள், இவற்றையெல்லாம் சுமந்து கொண்டு தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு ஓடோடண்டு ஓடி இன்று இறுதி நாளை அடைந்திருக்கிறார். இன்று நள்ளிரவு 12 மணியோடு அங்கு பிரச்சார நடவடிக்கை எதுவும் செய்ய முடியாது. அதனால் வந்து இன்று டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பரப்புரையை முடிஞ்சவரை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். மக்களாகிய அங்கே இருக்கின்ற மக்களாகிய தேர்தல் வாக்களிக்கின்ற மக்கள் சொந்தமாக யோசித்து சுயமாக முடிவெடுத்து நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று யோசியுங்கள். 5 வருடம் உங்களுடைய வாக்கு, 5 வருடம் நாளை நீங்கள் அடிக்கிற வாக்குத்தான் 5 வருடங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்கும். நீங்கள் அங்கே வெள்ள வெட்டி கழிச்சாலும் சரி, இதர கட்சிகள் கழிச்சாலும் சரி, அல்லது அங்கே வேட்பு தாக்குதல் செய்து பாராளுமன்றம் செய்ய வாக்கு சேகரிக்கின்ற யார் கழித்தாலும் சரி, ஆனால் நல்லதொரு தீர்வை எடுங்கள். யாருக்கு வாக்களித்தால் நாளை நமது மக்களுக்கு நல்லது நடக்கும், அடுத்த சிறுபராயத்துக்கு நல்லது நடக்கும், அடுத்த சந்ததிக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். கவனத்தில் எடுத்து நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் தான் நாளை உங்களுடைய சந்ததிக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல ஒரு சில இடங்களில் மயூரனுடைய வாக்கு சேகரிப்பு நடவடிக்கையில் அவரும் பரப்புரையில் இருந்தாலும், அதே போல் ஸ்ரீ அண்ணா, லோஜியாக்கா எல்லாருமே தங்களுடைய பரப்புரைகளை விறுவிறுப்பாக செய்து முடிச்சிருக்கிறார்கள். யாருக்கு வாக்கு கிடைக்கிறது, யாருக்கு வாக்கு கிடைக்கல, எல்லாமே நாளை மறுதினம் காத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருப்போம். மக்களாகிய நீங்கள் சிந்தியுங்கள், செயற்படுங்கள். உங்களுடைய கையில தான் நாளைய நாள் இருக்கிறது. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்பதை ஒரு நிமிடத்துக்கு பல நிமிடம் யோசியுங்கள். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வாக்களிக்க வேணுமா வேணாமா, அல்லது மற்றவர்களுக்கு வாக்களித்தால் நல்லது நடக்குமா கூடாதா, எல்லாமே நீங்களா மக்களாகிய நீங்கள் தான் யோசிக்க வேணும். வாக்காளர் பெருமக்களை நீங்கள் யோசித்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து வாக்களியுங்கள். நாளை மறுதினம் யார் அப்படி என்று சொல்லி யார் வென்றிருக்கிறார் அப்படின்ற விஷயம் நாளை மறுதினம் தெரியும்.
டாக்டர் archchuna வெல்ல வேண்டும் என்பதற்காகவே நாங்களும் கிட்டத்தட்ட எத்தனையோ நாளாக டாக்டர் archchuna பின்னால் அவருக்காக என்னால் முடிஞ்சவரை குரல் கொடுத்திருக்கிறேன். பார்க்கலாம், நாளை மறுதினம் யார் வருவார்கள் அப்படின்றதை பார்த்து தொடர்ந்து உங்களோடு பயணிக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு பிரச்சனைகள், வேறு வேறு நிறைய விஷயங்கள் கதைக்க இருக்கிறது. ஆனாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் டாக்டர் archchunaவுக்காக குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் குரல் கொடுத்திருந்தேன். அதே போல் ஒரு சிலருடைய முரண்பட்ட கருத்துக்கள் கேட்டிருந்தீர்கள். டாக்டர் archchuna வேண்டா என்ன செய்வார், எல்லாமே நீங்கள் அவருடைய முன்னூல போய் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய தனிப்பட்ட உரிமை சகோதரா, நீங்கள் எப்படி சொல்வதாக இருந்தால் அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதே மாதிரி ஒரு சிலர் கேவலமாக சொல்லியிருந்தீர்கள். உங்கள் எல்லாருக்குமே வந்து முடிஞ்சவரை நானும் தேடி தேடி ஆராய்ந்து டாக்டர் archchuna பற்றிய முழு விஷயங்களை தேடி ஆராய்ந்து நான் அவரை பற்றிய சாதகமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். எங்கே ஒரு இடங்களில் தவறு விடுவது நோமல் வளமை என்று சொன்னால் நீங்களும் மனிதர்கள் தான், நீங்களும் எல்லா விதமான தவறையும் செஞ்சுவீங்க. நீங்கள் யாருமே கையில் நெஞ்சில் கை வச்சு சொல்ல இல்லாது நான் பெண்ணோடு தவறு செய்யவில்லை, பெண்ணோடு சேட்டை விடவில்லை, பெண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்கவில்லை, பெண்ணை தொடவில்லை, இன்னொரு பெண்ணை பார்க்கவில்லை. நீங்கள் திருமணம் முடித்து மனைவியோட போகின்ற பொழுது இன்னொரு மனைவியை பார்த்துருப்பீங்களா? அதே போல் பெண்களாக இருந்தாலும் சரி, கணவனோடு போகின்ற பொழுது பார்க்காதவர்கள், அப்படி யாருமே செய்யாதவர்கள், எல்லா மனிதர்களுமே இயற்கை வந்து கண்ணை கொடுத்துருக்கிறது, பார்க்கறதுக்கு ஒவ்வொரு உணர்வுகளை கொடுத்திருக்கிறது. தவறுகள் செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லை. ஒவ்வொருவரும் ஏதோ ஒவ்வொரு தவறுகள் செய்திருப்பார்கள். உங்களுடைய தவறுகளை மன்னிக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய தவறுகளை மறந்து இன்னொருவரிடம் வந்து கை காட்டுகிறீர்கள். இவற்றை எல்லாம் வந்து நீங்களே தனிமையில் இருக்கின்ற பொழுது அல்லது வந்து சுயமாக இருக்கின்ற பொழுது யோசிச்சு பாருங்கள், நாங்கள் எல்லாம் எவ்வளவு தவறுகள் செய்திருக்கிறோம், எப்படி எல்லாம் செஞ்சிருக்கோம், இன்றைக்கு நாங்கள் வந்து உத்தமராக பேசுகிறோம் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் ஒரு கணம் யோசிச்சு பாருங்கள். மற்றவனுக்கு கை காட்ட முதல் உங்களுடைய தவறை நீங்கள் திருத்திக் கொண்டு மற்றவனுக்கு கை காட்டுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.